Welcome to Meera story time. ஒரு இளைஞன், நான் ஓடிட்டே இருக்கேன், வீடு, குடும்பம், வேலைன்னு எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் எப்படா தீரும்னு நினச்சா என்னால் தூங்க முடியலை, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு ஒரு முனிவர்கிட்ட கேட்குறான். அவர் பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு போய் அங்கே இருக்க ஒட்டகங்கள் என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வான்னு சொல்கிறாரு. போயிட்டு வந்து அங்கே இருக்க 100 ஒட்டகங்களும் நின்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறான். அந்த 100 ஒட்டகங்களையும் படுக்க வச்சுட்டு அங்கே இருக்க ரூமில் படுத்து நீயும் நல்லா தூங்கிட்டு காலையில் எழுந்து வா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போனவன் மறுநாள் காலையில் தூக்கமில்லாத டயர்னஸோட திரும்ப வந்து நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். முனிவர் ஏன்னு கேட்குறாரு. சில ஒட்டகங்கள் அதுவே படுத்துடுச்சு, சில ஒட்டகங்களை நான் மெனக்கெட்டு படுக்க வச்சேன், ஆனால் எல்லா ஒட்டகங்களையும் என்னால் படுக்க வைக்க முடியலை. ஏன்னா சில ஒட்டகங்கள் அதுவே படுக்கும் பொழுது வேறு சில ஒட்டகங்கள் அதுவே எழுந்து நிற்குது, அதனால் நான் தூங்க போகலை அப்படின்னு சொல்கிறேன். முனிவர் சிரிச்சிட்டே, வாழ்க்கையும் அப்படிதான், சில பிரச்சனைகள் அதுவே சரியாகிடும், சில பிரச்சனைகளை நாம் மெனக்கெட்டு சரி பண்ணுவோம், அப்படி சரி பண்ணதுக்கப்புறம் புதுசாக சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லா பிரச்சனைகளும் தீந்தாதான் தூங்குவேன்னா இந்த உலகத்தில் யாராலையுமே தூங்க முடியாது. அது 100 ஒட்டகங்களையும் ஒரே நேரத்தில் படுக்க வைக்கிற மாதிரி முடியாத காரியம். பிரச்சனைகள் எப்போ தீரும்னு கவலைப்பட்டுட்டே இருக்காத, உன்னால் முடிஞ்சதை சரி பண்ணு, முடியாததை அதுக்கான டைம் வரும் பொழுது அதுவே சரியாகிடும் அப்படின்ற நம்பிக்கையில் தூங்கு அப்படின்னு சொல்கிறாரு. சானிடைசர், ஐசோலேஷன், வேக்சின் இதெல்லாத்தையும் தாண்டி கொரோனாவை டேக்கிள் பண்ண ஒரு விஷயம் கொரோனாவோடு வாழ பழகி கொள்ளுங்கள் அப்படின்றது தான். அதுபோல் பிரச்சனைகளோடு வாழ பழகிக்கணும், அது நம்ம கூடவே பிறந்தது.